வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஸ்டாலினை சந்திக்க செங்கோட்டையன் அவர்கள் முடிவு எடுத்துள்ளார் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் அதிமுகவில் இருந்து பலரும் திமுகவிற்கு சென்றுள்ளனர். அங்கு அவர்களுக்கு முக்கிய பதவியும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏன் தற்பொழுது இருக்கக்கூடிய திமுக அமைச்சரவையில் 12 அமைச்சர்கள் அதிமுகவை சார்ந்தவர்கள்தான் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் செங்கோட்டையன் அவர்களை எப்போதோ திமுகவில் வரவழைத்து விடலாம் என்று பல முறை அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதிலும் சரி, அவரது மறைவிற்கு பிறகும் சரி, பல கோடிகளும் முக்கிய இலாக்கா ஏன் நிதித்துறையை கொடுப்பதற்கு கூட திமுகவினர்கள் முன்வந்தது. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் அதை அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னை ஆளாக்கியது அதிமுக தான், என்னை அரசியல் கற்பிக்க வைத்தது அதிமுக தான் என்றும், அதிமுக வீழ்ந்தாலும் வெற்றியடைந்தாலும் அதிமுகவிற்கு துணையாகத்தான் நிற்பேன் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் பல முறையும் பேசியிருந்தார். ஆனால் அதை வெளியே கூற முடியாது, அரசியல் நாகரிகம் என்பதையும் அவர் மறைமுகமாகவே பேசியிருந்தார். இந்த தகவல் அதிமுகவின் அரசியல் வட்டாரத்திலிருந்து கிடைக்கப்பெற்றது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது திடீரென்று ஸ்டாலின் அவர்களை சந்திக்க திட்டமிட்டு இருப்பதுதான் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது எடப்பாடி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகத்தின் காரணமாக வேறு வழியில்லாமல் திமுகவிற்கு செல்லப் போகிறாரா? ஏனென்றால் சமீபத்தில் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் 89 நபர்கள் நியமிக்கப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் அவர்களது பெயர் இணைக்கப்படவில்லை. இதனால் செங்கோட்டையன் அவர்கள் மாவட்ட செயலாளர்களில் மேற்பார்வை செய்யக்கூடிய பொறுப்பில் இருந்து நீக்கப்படுகிறாரா? மூத்த அந்தஸ்து கொண்ட நிர்வாகியாக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் பெயர் நீக்கப்பட்டிருப்பதற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகளும் அதிமுகவிற்குள்ளே வந்தது. மேலும் இதை பற்றி செங்கோட்டையன் அவர்களிடம் கேட்டபொழுது, நான் மூத்த நிர்வாகி ஒன்றும் கிடையாது, அதிமுகவின் சாதாரண தொண்டர்கள் தான் என்றும், எனக்கு முன்னால் இருக்கக்கூடியவர்களை தான் மூத்த நிர்வாகிகள், நான் சாதாரண தொண்டன் தான் எப்பொழுதும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடப்பாடியை ஒதுக்கி முழுமையாக அதிமுகவை சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார் தற்பொழுது. அதற்கு ஒட்டுமொத்தமாக எதிர்ப்புகள் தெரிவித்து வந்த செங்கோட்டையன் அவர்கள் வேறு வழி இல்லாமல் திமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும், இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்க தற்பொழுது திட்டமிட்டிருப்பதாக ரகசிய தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது.